நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தியான் ஜோஸோட குறும்பு கலந்த இயற்கை vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எதர்ச்சியாக வெளியே வரும்போது மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதில் இந்த மரங்களெல்லாம் ரொம்பவே அழகாக தெரிஞ்சுது. அதனால் அதை பற்றின vlog தான் இது. காலையில் பார்த்திங்கன்னா சாம்பாரோட சாப்பிட்டான். இது வந்து நூல்கோல் சாம்பார். அவனுக்கு வந்து இந்த மாதிரி நீர்க்காய்களெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். எல்லா விதமான காய்கறிகளுமே சாப்பிடுவான். பொரியல் மாதிரிலாம் பண்ணி கொடுத்தா இன்னுமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டைம் ஆகும். எல்லாம் குழந்தைகளுக்கு ஊட்டும்போது அங்கே பாரு இங்கே பாருன்னு அம்மா தான் சொல்லுவாங்க. ஆனால் இவன் அப்படி கிடையாது. இவன் நம்மளை மழுப்புறதுக்காக நீ அங்கே பாரு இங்கே பாரு அது இதுன்னு ஏதோ ஒன்று பேசிகிட்டே இருப்பான். அதுலேயே நமக்கு டைம் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடையில இடையில தண்ணி கேட்டுகிட்டே இருப்பான். என்னடா நம்ம தான் காரமாக கொடுத்துட்டோம் போல் அப்படின்னு நினச்சா ஒரு டைம் நெயில் கட் பண்ணும்போது ஒவ்வொரு விரலுக்கும் இடையில தண்ணி கேட்டான். ஓ, இவன் வந்து நம்மளை மழுப்புறதுக்காக தான் தண்ணி கேட்குறான் அப்படின்னு அப்போ தான் கண்டுபிடிச்சோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்வெட்டர்லாம் போட்டுட்டு கிளம்பிட்டாரு சாரு. என்னடா இவன் ஸ்வெட்டர்லாம் போட்டுட்டு போகிறானே அப்படின்னு சொல்லி பார்த்தா மழை பெஞ்சிட்டு இருந்தது. இவன் எப்படியும் வீட்டுக்குள்ளே இருக்க போகிறதில்ல, வெளியே போய் தான் ஆட்டம் போட்டுட்ருப்பான். அதனால் இவன் பின்னாடியே போய் வீடியோ எடுக்கலான்னு சொல்லி போனேன். மழை பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசும் இல்லாமல் சின்ன தூறலும் இல்லாமல் ரெண்டுக்கும் இடையில ஒரு மாதிரி நல்லா தான் இருந்தது. ஆனால் வெளியே போகிற அளவுக்கெல்லாம் இல்லை. அதனால் உள்ளேருந்தே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இவன் வந்து எனக்கு சொல்கிறான், அம்மா நீ வெளியெல்லாம் போகாத, உள்ளேயே இரு, நீ வெளியே போனீன்னா உனக்கு சளி பிடிச்சிக்கும், காய்ச்சல் வந்துடும், ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும், அதனால் உள்ளேருந்தே வீடியோ எடு அப்படிங்கிறான். சரிடா நீ பேசுடா அப்படின்னு நான் நினச்சிட்டு விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு சார் வெளியே வந்தோடனே நானும் வீடியோ எடுக்க வந்துட்டேன். இப்போ எடுமா இதெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க மரத்தையெல்லாம் வீடியோ எடுத்தேன். முருங்கை மரம் இருக்குது, நிறையா காயெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த டைமில் வந்து அந்த காயெல்லாம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டே இருக்காதுன்னு சொன்னாங்க. ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கனால பனியில் அந்த காயெல்லாம் ரொம்ப சல்லுன்னு இருக்கும், குழம்பெல்லாம் வச்சா டேஸ்ட்டாக இருக்காதுன்னு சொல்லி நாங்கள் அந்த காயை பொறிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யா மரம். கொய்யா மரத்தில் நிறையா பிஞ்சு விட்டுருந்தது. இந்த மரம் வந்து 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு மழை வந்ததில் வந்து சாஞ்சிருச்சு. அதனால 2-3 குச்சியெல்லாம் வச்சு முட்டு கொடுத்து வச்சுருக்குறாங்க. இந்த மரம் பார்த்திங்கன்னா செண்பகப்பூ மரம். இது வந்து பெரிய மரமாகி தான் பூ பூக்கும். சிலதெல்லாம் வந்து பூவாகவே செடி வாங்கி வச்சோம்னா வந்து பூ பூக்கும்னு சொன்னாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய செடியாயும் மரம் ஆயும் அது வந்து இன்னும் பூக்கலை. இது பார்த்திங்கன்னா துளசி செடி. எங்கள் வீட்டில் வந்து எல்லா வகையான மூலிகை செடியும் எங்கள் அப்பா வாங்கி வச்சுருக்காரு. எங்கள் அப்பா தான் வந்து நிறைய செடியெல்லாம் வாங்கி வாங்கி வைப்பார். அவருக்கு வந்து இந்த மாதிரி செடி வைக்கிறது, குருவி வளர்க்குறது, நாய் வளர்க்குறதுன்னு ரொம்பவே பிடிக்கும். இது பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடி. இதில் நிறைய பூ இருக்கும். டெய்லியுமே ஒரு 3 பூ 4 பூ குறையாம பூ பூக்கும். ஆனால் எல்லாமே பொறிச்சிட்டு போயிடுவாங்க. நான் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா எடுக்க முடியாது. இது வந்து கத்தாழை செடி. இந்த கத்தாழை செடிக்கு வந்து நிறைய பேர் டெய்லியும் வந்து பொறிச்சிட்டு போவாங்க. இவன் பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க எடுக்க அவன் பாட்டுக்கு கடைக்கு போகிறேன்னு சொல்லி போயிட்டான். கூப்பிட கூப்பிட திரும்பி பார்த்துட்டு நிற்காம போகிறான். எப்படி இருந்தாலும் போயிட்டு இங்கே தான் வருவான் அப்படின்னு சொல்லி நானும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து மாதுளை மரம். மாதுளம் பழமும் அதே மாதிரி தான் நிறையா வரும். ஆனால் வந்து ஒரு நாள் கூட நாங்கள் பொறிச்சு சாப்பிட முடியாது. ஏன்னா யாராவது பொறிச்சிட்டு போயிடுவாங்க. இது ரோட்டு மேலேயே இருக்கிறனால நம்ம வந்து அதை கண்டுக்கவும் முடியாது. சரி வரங்க போகிறாங்க பொறிச்சு சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு நாங்களும் விட்டுறது. இது பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடி. இது வந்து சீசன் இல்லை. மே மாதமெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செடியிலேயே ஒரு முழம் 2 முழம் அந்த மாதிரி பூவெல்லாம் பூக்கும்.
அதுக்கப்புறம் தொட்டாச்சி நீங்கியெல்லாம் நான் சின்ன வயசுலலாம் பார்த்ததே இல்லை. ஒரு டைம் வந்து நாங்கள் எஸ்டேட் போயிருந்தோம். அங்கே வந்து எங்கள் மாமா பொண்ணுங்கள்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இந்த தொட்டாச்சி நீங்கியை வந்து வச்சு விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ தான் இந்த மாதிரிலாம் செடி இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ஒரு வருஷம் 2 வருஷ காலமாக எங்கள் வீட்டு முன்னாடியே இந்த செடி இருக்குது. அதனால் நாங்கள் அப்பப்போ போய் இதில் விளையாண்டுக்குவோம். இது மாதிரி நிறைய செடியெல்லாம் இருக்குது. அந்த செடியிலலாம் வந்து ரோஸ் கலரில் ஒரு பூ இருக்குது. அந்த பூ பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சைடும் பார்த்திங்கன்னா ஒரு கொய்யா மரம் இருக்குது. ரொம்ப பெரிய மரம் இல்லை, ஒரு சின்ன செடியாக தான் இருக்குது. இதில் வந்து கொடியெல்லாம் நிறையா சுற்றி இருக்குது. இது வந்து சங்குப்பூ கொடி. சங்குப்பூலேயே வந்து 2 வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து வெள்ளை கலர், ஒன்று ப்ளூ கலர். இது வந்து ப்ளூ கலர். இதை பற்றியெல்லாம் எங்களுக்கு முன்னாடி எதுவுமே தெரியாது. ஆனால் இப்போ தான் யூடியூப்லலாம் சொல்கிறாங்க, இதில் நிறைய மருத்துவ குணமெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டீயெல்லாம் போட்டு குடித்தா தலைவலி போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து கொட்டமுத்து செடி. அது வந்து தானாகவே முளைச்சது தான். பப்பாளி மரம். இந்த பப்பாளி மரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய காயெல்லாம் இருக்குது. இதில் வந்து வாதெல்லாம் விட்டுருக்கு. அந்த வாதில் இருக்கிற காயெல்லாம் நம்ம கீழே இருந்தே பொறிக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த பப்பாளி மரத்தில் மேலேயும் நிறையா காய் பழம் எல்லாமே இருக்குது. சைட்லேயுமே வந்து வாது மாதிரி விட்டு அதில் நிறைய காயெல்லாம் இருக்குது. நம்ம கீழேருந்தே பொறிச்சிக்கிற மாதிரி இருக்குது. பழமாகவும் சாப்பிட்டுக்கலாம். பழத்துக்கு முன்னாடி ஸ்டேஜில் பறித்து அதை வந்து பொரியல் பண்ணியும் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த பப்பாளி காய். இது வந்து கருவேப்பிலை செடி. கருவேப்பிலை வந்து நாங்கள் சமையலுக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே பொறிச்சிக்குவோம். பக்கத்தில் இருக்கவங்களும் வந்து கேட்டு பொறிச்சிக்குவாங்க. இது கொஞ்சம் பெரிய மரமாகவே வளரும். ஆனால் இது அந்தளவுக்கு பெருசாகலை. பயோகேஸ் எங்கள் அப்பா செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து ஒரு ட்ரம்மு வாங்கி நிறையா செட்டப்லாம் பண்ணியிருக்காங்க. வீட்டில் வேஸ்ட் ஆகிற ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு இதெல்லாம் வந்து இதில் போடுவோம். இங்கே கீரை வகைகள் நிறையா இருக்குது. மணத்தக்காளி கீரையெல்லாம் நாங்கள் இங்கே தான் பறிப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடுமே ஒரு கொய்யாக்காய் செடி முளைச்சிருக்கு. இதெல்லாமே தானாக வந்தது தான், நாங்கள் எதுவுமே வாங்கி வைக்கலை. இது வெள்ளை கொய்யாவா சிகப்பு கொய்யாவான்னு தெரியல. பாதாணி மரம். பாதாணி மரம் பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப பெருசாகவே வளர்ந்துருந்தது. அதை வெட்டி விட்டுட்டாங்க. இப்போ சின்ன சைஸில் மறுபடியும் முளைச்சிட்ருக்குது. வீடியோலாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா தியான் ஜோஸ் வந்தார். அப்புறம் அவனை கூட்டிகிட்டு நான் வீட்டுக்குள்ளே போயிட்டேன். எங்கள் அப்பா பர்ஸில் இருக்கிற பணத்தை எல்லாம் தூக்கி வெளியே வீசிட்டான். இந்த மாதிரிலாம் குறும்பு பண்ணாலும் எங்கள் அப்பா எதுவுமே சொல்ல மாட்டார். அவனை வந்து திட்டக்கூட மாட்டார். அதனால தான் எங்கள் அப்பாவை அவனுக்கு ரொம்ப பிடிக்குது.
ஏங்க எனக்கு கொஞ்சம் போங்க பீஸா.
வாம்மா ஒரு வீடு கட்டியிருக்கேன் உனக்கு காட்டுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனான். அங்கே எங்கே உட்காந்துட்ருக்க?
நான் வீட்டுக்குள்ள.
அது யார் வீடு?
என்னோட
உன்னோட வீடா?
ஆ
சொல்லவே இல்லை.
பால் காய்ச்சக்கெல்லாம் கூப்பிடவே இல்லை. வீடு கிரகப்பிரவேசத்துக்கு
ஓகே ஓகே.
ஏன்டா கூப்பிடல? வீடு கட்டிக்கிற நீ?
வீடு கட்டியிருக்கியா? வீட்டுக்குள்ளே பதுங்குறாரு இவரு.
வீட்டுக்குள்ள பதுங்கள, வங்குக்குள்ள பதுங்க.
லெட்டர்ஸ் பிஸ்கெட்டை வச்சு சேட்டைக்காரன் டிஜேன்னு செட் பண்ணலான்ட்டு இருந்தேன். ஒரு லெட்டர் கிடச்சா இன்னொரு லெட்டர் கிடைக்கல. அதனால் வந்து வெறும் டிஜே தியான் மட்டும் செட் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.